வாழ்க்கையில நான் மாறக்கூடிய நம்ம மாற வேண்டும் என்று நம்ம நினைக்கிறோமா நம்ம வாழ்க்கையில நிறைய கடத்தி இருப்போம் பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது நாற்பது ஐம்பது அறுபது போயிருப்போம் இந்த மாதிரி நம்ம கடத்தி இருக்கக்கூடிய நாம் இந்த கடைசி எல்லையில நம்மளை பாதுகாத்து கொள்ள வேண்டுமா இதை யோசிக்கணும் அன்புள்ள சகோதரர்களே இரண்டாவது அம்சம் என்ன தெரியுமா வாழ்க்கையில் மாறணும் என்று நினைக்கக்கூடியவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம் சபர் முசாபரா மிகப்பெரிய பொறுமை இருக்க வேண்டும் வாழ்க்கை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய மிக உயர்ந்த ஒரு பண்பு நீங்க உலக வாழ்க்கையிலாக இருந்தாலும் சரி மறுமை வாழ்க்கையிலாக இருந்தாலும் சரி வெற்றி பெறுவதற்கு இஸ்லாம் காட்டக்கூடிய ஒரு சிறந்த பண்பு தான் சபர் என்ன பொறுமையாக இருந்த ரசூர் செல்லா சலம் சொன்னார்கள் அசபர் உதியா பொறுமை என்பது ஒளி என்று சொன்னார் பொறுமை என்பது ஒளி என ரசூர் செல்லா சலம் சொன்னார்கள் இன்னொருத்த சொன்னார்கள் ஒமை யுசபிர் சப்பர் அகுல்லா பொறுமையாக வாழ யார் முயற்சிக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் என்ன செய்வான் பொறுமையை கொடுப்பான் நீங்களே உங்களை மனசை தொட்டு சொல்லுங்க நம்ம வந்து பொறுமை இழந்த இடங்கள் எல்லாம் சந்தோஷம் அடைஞ்சிக்கிறோமா அல்லது நம்ம என்ன செஞ்சுக்கிறோம் நஷ்டப்பட்டு இருக்கிறோம்னா நஷ்டத்தான் பட்டுக்கிறோம் குடும்ப வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அங்கே ஏதாவது தேவையில்லாத நல்ல ஒரு சந்தோஷத்தை என்ன செஞ்சிருப்போம் பெருநாள் நாளைக்கு எடுத்திருப்போம் எதனால இந்த கோவத்தால் நல்ல முறையில் வீட்டுக்கு என்ன செஞ்சிருப்போம் சந்தோஷமாக பணத்தை அனுப்பியிருப்போம் இந்த கோவத்தால் என்ன செஞ்சிருப்போம் அந்த சந்தோஷத்தை இழந்திருப்போம் நிறைய கணவன் மனைவி பிரச்சனை என்ன சந்தோஷமாக பேச தெரியாது சந்தோஷமாக என்ன செய்ய தெரியாது பேச தெரியாது இங்கேருந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறது யாருக்காவது உழைக்கிறீங்க குடும்பத்துக்காக உழைக்கிறீங்க குடும்பத்துக்கு பணம் அனுப்பிட்டு அதை சரியாக டீல் பண்ண தெரியாத என்ன செஞ்சிடும் சந்தோஷமாக அதை என்ன செய்யாது முடியாது இப்படி இது என்ன காரணம் நம்முடைய பொறுமையின்மை பொறுமை என்ன செஞ்சிடும் நம்ம சிந்தனை என்ன செய்திடும் ம அப்போ அந்த கோபம் என்ன செய்தும் நம்ம சிந்தனை மழுங்கெடுக்க செய்துவிடும் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் கோபம் வரும் வரைக்கும் நிதானமாக நம்ம பேசிக்கிட்டு இருப்போம் கோபம் வந்தால் என்ன செய்வோம் கோபம் வரும் வரைக்கும் முன்னாள் உள்ளவனை தான் இருப்போம் கோபம் வந்தால் என்ன செய்வோம் நம்மளே நம்ம ஏசுவோம் நாங்கள் குலகாரம் தெரியுமாடுவோம் யாரை ஏசுறது முன்னாள் உள்ளீங்களா உங்களே ஏசுகிறீங்களா நம்மளை எத்தனை நம்ம நம்ம காரணம் எனக்கு ரெண்டு முகம் நீ ஒரு முகத்தை தான் பாத்திக்கிறோம் என்ன காரணம் அது எதனால வருது கோபம் வந்த உடனே தனக்குத்தானே தான் நீ அவன்ட்ட நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு முந்தி எப்படி இருந்தேன் என்னது மோசமான வரலாறு அத்தனை யார் சொல்றது அவனை பற்றி அவன் சொல்லுவான் அசபரு பொறுமை என்பது ஒளி பொறுமையா இருந்து பண்ணுவீங்களே நிறைய பேர் எங்க தெரியுமா பொறுமை இழக்கிறது இதுக்கு அங்கே பொறுமையா இருக்க முடியாதுன்னு ஒரு எல்லையை சைத்தா வச்சிருப்பான் ரெண்டு நிமிஷத்துல சொல்லுவான் சைத்தான் நீ பொறுமையாக அறிக்கக்கூடாது பொறுமையே எந்திக்க மாட்டீங்க ஆனால் இதுக்கங்களை பொறுமையாக இருக்கலான்னு என்ன செஞ்சிருவான் கோபத்தை தூண்டி விடுவான் இதை விட்டுற வேண்டும் ரசூல் சலாத்த ஒரு மனிதர் ஔசனி அல்லாவின் தூதரை எனக்கு என்ன செய்யுங்க உபதேசம் செய்யுங்க ரசூல்லா சொன்னா அல்லா தகுலப் கோபப்பட வேண்டாம் திருப்பி திருப்பி கேட்டார் திருப்பி திருப்பி கேட்டார்கள் கோவப்பட வேண்டாம் என்று சொன்னார்கள் கோபம் என்பதுக்கு மட்டுமல்ல பொறுமை நம்ம கோபத்தை எதுக்கு விளங்கி வச்சுக்கிறோம் கோபம் என்பதுக்கு மட்டும்தான் பொறுமை என்று விளங்கி வைத்திருக்கிறோம் அப்படி இல்லை பொறுமை லைஃப்ல எல்லா இடங்களிலும் தான் பொறுமை வாழ்க்கையில எல்லா இடங்களிலும் பாவங்களை விடுவதிலும் பொறுமை உண்டு பாவங்களை விடுவதிலும் பொறுமை உண்டு தொழுகையை நிலைநாட்டுவதிலும் பொறுமை உண்டு உதாரணமாக சாராயம் குடித்து பழகி ஒருவர் சிகரெட் குடித்து பழகி ஒருவர் அதை விட்டுட்டார் இப்போ என்ன செய்யறாரு நல்ல முறையில வாழ்ந்து கண்டிச்சாரு ஒரு முறை அவருக்கு பாக்குறாரு சிகரெட் குடிக்கிற எண்ணம் வருகிறது ஒருத்தர் வந்து என்ன இவர் வளமையாக பழைய காலத்துல பெரிய சிகரெட் ஹை ஹைபிரேன் கொண்டு அந்த மாதிரி ஒரு நாள் குடிச்சுட்டு இதை பார்க்குற ஆரம்பிச்சு நாளைக்கு ஒரு இதை கண்டிக்கிறது ஒரு நாளைக்கு இன்றைக்கு மட்டும் என்ன செய்வோம் குடித்து கொள்ளவும் எண்ணம் வந்தால் பொறுமை என்ன தெரியுமா உலகத்தில் பொறுமை கிடைக்கும் இப்பொழுது இல்லை என்றுதான் பொறுமை என்ன கிடைக்கும் இப்பொழுது இல்லை அப்போ நீங்கள் எப்படி பொறு பொறுக்கணும் அந்த விஷயத்த இது வந்து எனக்கு ஆசை வருவது இயல்பு இதை நோக்கி எனக்கு எண்ணம் வருவது இயல்பு இதை நான் குடிக்க வேண்டும் என நினைப்பது இயல்பு ஆனால் இதை வேண்டாமட நான் இப்பொழுது தற்காலிகமாக ஒதுக்கினால் இதற்கு பகரமாக அல்லாஹ் சொர்க்கத்தில் எனக்கு நிறைய கூலி தருவான் இதற்கு பகரமாக அல்லா எனக்கு சொர்க்கத்தில் நிறைய கூலி தருவான் இன்னொன்று கிடைக்கும் என்பதற்காக ஒதுங்கு தவறான ஒரு பெண்ணை பார்த்து தவறான எண்ணம் வருகிறது தவறான சிந்தனை வருகிறது எப்படி நினைக்கும் நீங்க அல்லாஹு தாலா என்னை தற்காலிகமாக இதை தடுத்து தடுத்திருக்கிறான் சொர்க்கத்தில் நல்ல மனைவிகளை அல்லாஹு தாலா எனக்கு என்ன செய்வான் ஏற்படுத்தும் இப்படி தற்காலிகமாக நான் பொருத்தல் என்கின்ற மனோநிலை நீங்க உருவாக்கி எனக்கு டோட்டலியாக இல்லைன்னு நினைக்க சாராயம் அருந்தி பழகி ஒருவர் சாராயத்தை என்ன செய்யறாரு நினைக்கிறாரு இவர் என்ன நினைக்கணும் இது வேண்டாம் பொறுமையாக இருக்கும் எனக்கு கிடைக்கும் கிடைக்காம இருக்காது எங்க கிடைக்கும் சொர்க்கத்தில் அல்லாஹூத்தால போதை ஏற்படாத சாராயத்தை என்ன செய்வா எனக்கு தருவான குருவான் என்ன செய்கிறது சொல்லுகிறது தங்கம் வெள்ளி பொருளாதாரத்தை ஆசைப்படுறீங்க ஹராமான சிந்தனைகள் வருகிறது என்ன நினைக்கணும் எனக்கு கிடைக்காத இஸ்லாம் சொல்லலை கிடைக்கும் கொஞ்சம் பொறுத்தா என்ன செய்யும் அப்போ பொறுமை என்ன வணங்கிட்டா இன்னமா யோஃப சாபிரூன அஜிரகும் பிகைரி ஹிசாப் மறுமை நாளில் கூலியை முழுமையாக கொடுக்கப்படுகின்றவர்கள் பொறுமைசாலிகள் தான் கூலியை முழுமையாக கொடுக்கப்படுகின்றவர்கள் பொறுமைசாலிகள் தான் அதனால தான் ரசூலாம் சொன்னாங்க பொறுமை என்பது ஒளி நீங்க எந்த இடத்துல பொறுத்தாலும் லைஃப்பில் ஒளிதான் இருக்கும் இருக்கு எந்த இடத்துல பெரிய வீரர்னு காட்டினா நாலு பேர் தூண்டி என்ன செஞ்சிருவாங்க நீ காட்டு நீ தான் உன்னே தான் அவருக்கு தெரியும் நீ உனக்கு பயப்படுவான்னு சொல்லி தூண்டி என்ன செஞ்சிருவாங்க எத்தனை பேர் வேலை இழந்திக்கிறான் தூண்டி விட்டு எனத்தையா ஒரு முஸ்லீபத்தை இழுத்து விட்டு எனது அங்கே போய் வேலை எழுந்து நாட்டுக்கு போயிடுவாரு நீ வீரண்டாண்டு என்ன செஞ்சிருவாங்க அனுப்பி வச்சிருவாங்க என்ன நினைக்கணும் பொறுமை எங்களுக்கு பல இடங்களில் குடும்பமா குடும்பத்தில் பொறுமை குடும்பத்தில் நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை வருது வெளியெல்லாம் கௌரவத்தை உழைக்கிறது வீட்டுக்கு போனோடனே கௌரவ பிரச்சனை வருது வீட்டில் என்ன பிரச்சனை எனக்கு நீ சொல்லலாமா எனக்கு நீ கேட்கலாமா அதான கௌரவ பிரச்சனை காரணம் அப்படியே நினைக்க வேணாம் நம்ம பொறுமையாக இருப்பதனால் நம்மளுக்கு எந்த குறையும் என்னது இல்லை பொறுத்து பழகுங்கள் வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை நாங்கள் காணும் முதலாவது முஜாகதா நிறைய முயற்சி மாற்றங்களுக்கு ட்ரை பண்றது கஷ்டம் இருக்கும் என்று இரண்டாவது நிறைய பொறுமை நமது வாழ்க்கையில ஆன்மீக மாற்றத்தையும் கொண்டு வரும் உலக வாழ்க்கையிலேயே முன்னேற்றத்தை நசையும் கொண்டு வரும் என்பதை நாங்கள் புரிந்து வேண்டும்